அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்கள், நம்ம சூப்பரான முட்டை வட்டலப்பம் செஞ்சுருக்குறோம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ வந்து முட்டை வட்டலப்பம் செய்ய போகிறேன். மொதல் பெருநாள் முட்டை வட்டலப்பம் செஞ்சேன். அது வந்து வேறு மாதிரி மெத்தடில் செஞ்சேன், இது வேறு மெத்தடு. அது வந்து கேரமல் பண்ணி சுகர் கேரமல் பண்ணி கொஞ்சம் ஜூஸியாக இருந்துச்சு. இது கொஞ்சம் திக்னஸாக இருக்கும். இது பாருங்கள், முட்டை வந்து பன்னெண்டு முட்டை உடச்சி ஊற்றிருக்கிறேன். இது மஞ்சள் கருவில் பட்டுருச்சு, அதனால தான் கொஞ்சம் கலங்கிருக்கு, வேறு ஒன்றும் இல்லை. அதுக்கு சுகர் வந்து ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். தேவைப்பட்டால் அப்புறம் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பால் பாருங்கள், இந்த மாதிரி ஒரு மூடியில் இந்த ஒரு மூடியை திக்காக கரைச்சி பால் அரைச்சி பால் எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து நம்ம சின்ன துண்டு எடுத்து அரைச்சி வச்சுக்குவோம். தேங்காய் பாருங்கள், இதில் வந்து ரொம்பலாம் போட்டு அரைக்கக்கூடாது, ஒரு சின்ன துண்டு போட்டு அரைச்சா போதும். இந்த ரெண்டு கீத்து இருந்தால் போதும். பாருங்கள், அதோடு சேர்த்து அரைக்கிறதுக்கு என்னென்ன வச்சுருக்கேன்னு பார்க்குறேன். பாருங்கள், ரெண்டு துண்டு தேங்காய் பட்டினோம்னா அது இருக்குது. பொட்டுக்கடலை வந்து ரெண்டு மேய்ச்சக்கரண்டி வச்சுருக்கேன். பெருஞ்சீரகமும் ரெண்டு மேசக்கரண்டி வச்சுருக்கேன். இது வந்து பாதாம் அஞ்சு, முந்திரி அஞ்சு வச்சுருக்கேன். இது வந்து மொதல் வந்து இது வந்து மொதல் போட்டு அரைச்சிக்குவோம். இது ரொம்ப தோ ரொம்ப நேரம் ஆகும் அரைக்கிறதுக்கு. இது நல்லா தோல் ஆன பிறகு அதுக்கு பிறகு இதெல்லாம் போட்டு அரைச்சிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் இதுவும் திக்காக தான் இருக்கணும். அரைச்சி வந்து அப்புறம் காமிக்கிறேன். வாங்க, நான் முட்டையை வந்து முட்டையும் ஜீனியை போட்டு மிக்சியில் பெரிய ஜாரில் அஞ்சு நிமிஷம் அரைச்சிட்டு வந்துட்டேன். மிக்சிலாம் ஊற்றக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, மிக்சிலையும் போடலாம். இல்லாட்டி கையாலே அரை மணி நேரம் நம்ம அடிச்சுக்கிட்டே இருக்கணும். பாருங்க, இதையும் நான் வந்து பெருஞ்சீரகம் மொதல் போட்டு அரைச்சி நல்லா பாதி முக்கால்வாசி அரைச்ச பிறகு தேங்காய் முந்திரிலாம் போட்டு அரைச்சேன். இதுவும் பாருங்கள், தேங்காய் பாலில் மிக்ஸ் பண்ணி போடலாம். நல்லா கலக்கி விட்ருவோம்.
தேங்காய் பாலும் அதுவும் சேர்ந்து கலந்துட்டாச்சு. அவ்வளோதான். இப்போ பாருங்கள், நான் இதில் தான் நான் ஊற்ற போகிறேன். இதில் வந்து கொஞ்சமாக வீட்டு நெய் ஊற்றிருக்கேன். ஊற்றி எல்லா இடத்துலையும் அப்படி தடவிடுவோம். நான் மொதல் மொதல் வட்டப்பம் போட்டக்குள்ள நான் வந்து சுகரை காரமல் பண்ணிவிட்டு போட்டேன். இது அப்படி நான் செய்யலை. சுகர் இதுலேயே போட்டு அரைச்சிட்டேன். இப்போ வந்து இந்த சட்டியில் ஊற்றிடுவோம். அவ்வளோதாங்க, இந்த வேலை முடிஞ்சிச்சு. இப்போ வந்து இது அப்படியே வந்து நான் இட்லி பானை வச்சு வைக்க போகிறேன். இது அப்படியே வச்சாக்கா தண்ணி உள்ளே போயிடும். அலுமினியம் பாயில் இருக்குங்கள, இந்த பேப்பர் போட்டு கவர் பண்ணி நான் இட்லி பானை வைக்க போகிறேன். அதை காமிக்கிறேன் நான் உங்களுக்கு. பாருங்க, நான் இட்லி சட்டி தான் வைப்பேன்னு பார்த்தேன். இட்லி சட்டி இந்த பணம் இந்த சட்டி கொள்ளலை. நான் கொஞ்சம் பெரிய அகமாக சட்டியாக வச்சுருக்கேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கிறேன். இந்த சட்டி இந்த சட்டிக்கு கீழே மேலே வந்துடக்கூடாது தண்ணி, இது கொஞ்சம் கீழே தான் இருக்கணும். கலவடை வந்து கொஞ்சம் உயரமான கலவடை போட்டிருக்கேன். அது மேலே தான் இந்த சட்டி வச்சுருக்கேன். இந்த தண்ணி அடியில் இருக்குது. இந்த சட்டியை மூடி வச்சுருவோம். மூடி வச்சு ஒரு முப்பது நிமிஷம் வேகட்டும், அப்புறம் பார்க்கலாம். கரெக்டாக முப்பது நிமிஷம் ஆயிடுச்சுங்க. அது இப்போ பார்ப்போம். நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், திறந்து பார்க்கலாம். சூப்பராக பாருங்கள். இதுக்கிட்ட இதுக்கிட்ட அவங்க கூட கொஞ்சம் ஹார்டாக இருக்கணும், அப்போ தான் நல்லா வெந்துட்டுன்னு அர்த்தம். எல்லா பக்கமும் நல்லா வந்துருச்சு. நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம துண்டு போட்டு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா செட் ஆகிடுச்சு. நல்லா அறுத்து பார்க்கலாம்.
பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்கள், கரெக்டாக இருக்குது பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது, சாஃப்டாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.